வணக்க மக்களே பெரியாரோட பேரை பால்டாயில் உதயநிதி அவருக்கு தான் இந்த பதிவு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா தேர்தல் வேட்டை ஆரம்பிச்சிருச்சு பாஜக தன்னோட வேலையை காமிச்சிருச்சு யார் போகிறாங்க பிரச்சாரத்துக்கு அப்படின்னா ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் போகிறாங்க எல்லாம் ஒரு புது விதமான அணியை உருவாக்குறாங்க புது புது அடிமைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு வாழ்க்கையிலேயே பேசிட்டு வேடச்சந்தூர் எம்எல்ஏ அவருக்கு வயசு அவங்க தாத்தா வயசு இருக்கும் அவர் அவரோட காலில் விழுகிறார் அவருக்கு ஏலக்காய் மாலை ஒன்று போடுறாரு அப்படி சாஸ்டமா பணிஞ்சு திமுகவோட கொத்தடிமையாக வச்சிருக்காரு அப்படிப்பட்ட பால் டைல் உதயநிதி நீங்க எல்லாம் பேசலாமா வெக்கமே இல்லாம சமநீதியை பத்தி பேசிட்டு பெரியாரோட கொள்கையை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு கொத்தடிமே உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க உங்க கோபாலபுரம் குடும்பத்திற்கு அது மட்டும் இல்ல ஆளுநர் ஆர் என் ரவிஜிய சொல்றீங்க இவர் வந்து நம்மளை ஒழித்து கட்டணும்னு சொல்றாரு தான் முத ஒழிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க திமுக வேரோடும் வேரோடி மண்ணோடும் பிடுங்கப்பட வேண்டிய ஒரு கலை தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவையில்லாத ஆணி உங்க ஒட்டுமொத்த கோபாலபுர குடும்பத்தையுமே தூக்கி எரிஞ்சாதான் தமிழகம் தலை நிமிரும் நிம்மதியாக வாழ முடியும் தொடர்ந்து உங்க நான்கு ஆண்டுகளில் நீங்க செய்த எல்லாம் பட்டியலிட்டோம் அப்படின்னா அளப்பரியது மது போதையெல்லாம் தமிழகம் கொண்டு வருவோம்னு சொன்னீங்க ஆனா பிரத்தியமா பெண்களுக்கு டாஸ்மார்க் அமைச்சிருக்கீங்க உங்க கேடுகட்ட இதெல்லாம் கேட்கு மாதிரி தனத்தெல்லாம் மக்களுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மண்ணை கவ்வ வச்சு உங்களுக்கு தக்க பாடம் புகட்டி இந்த பெரியாரோட கொள்கைகளை இந்த மண்ணிலேருந்து அகற்றதான் முதல் வேலை